வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில kanni ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை மாதத்துல 4 கிரகங்கள் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது, இந்த 4 கிரகங்களும் ஒரே நேரத்துல இந்த மாதத்திலேயே பெயர்ச்சி ஆகிறதுனால எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது, இதனால என்னென்ன நீங்க தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா சொல்லியிருக்கோம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான அந்த தெய்வ வழிபாடு, பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டு வந்திருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. kanni ராசி அன்பர்கள் திறமையில் சிறந்தவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாலேஜ் இருக்கக்கூடிய பவர் வந்து இவர்களுக்கு அந்த அறிவுடைய திறன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த 12 ராசியிலேயே இந்த மிதுன ராசியும் kanni ராசியும் தான் அதிகமான ஒரு திறமை உடையவர்களாக இருப்பாங்க. அந்த திறமை இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களால் எந்த விதமான ஒரு வெளிப்பாடும் பண்ண முடியல. ஒரு வேலையை செய்கிறீங்க, அடுத்து அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க, அடுத்து இன்னொரு வேலையை இப்படி 10 வேலையிலையும் உங்களுக்கு திறமைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக தான் இல்லை இந்த kanni ராசி என்பவர்கள். அதுலேயும் கடந்த 1.5 வருடமாக என்னைக்கு அந்த கேது பகவான் உங்க ராசிக்கு சஞ்சரித்தாரோ அன்னையிலிருந்து இந்த kanni ராசி என்பவர்களுக்கு தலைவலி அதிகமாக இருக்கு. ஒரு நாள் தூக்கம் இல்லை, ஒரு நாள் சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் kanni ராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு இந்த kanni ராசி என்பவர்களுக்கு. அதுவும் கடந்த ஒரு 3 மாதமாக, அதாவது ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதத்துல இந்த kanni ராசி அன்பர்கள் நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்கன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் குடும்பத்தையே பிரிஞ்சாச்சு, டைவர்ஸ் அளவுக்கு போயாச்சு. ஒரு சின்ன கடன் தான், அந்த கடன்னால ஏற்பட்ட பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தை பிரிக்கக்கூடிய அளவிற்கு அந்த கடனுடைய துயரம் அதிகமாக இருந்திருக்கு. வெளியில வந்து கடன்காரங்க கத்துறது, அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அந்த தொழிலில் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வர்றது, செய்கிற தொழிலையே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டமே இல்லாமல் ஒரு கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் அந்த தொழிலை 3 மாதமாக செய்யலை. என்னமோ போகிறோம், என்னமோ வர்றீங்க, அங்கே என்னமாவது வருமானம் வந்தால் தானே உங்களுக்கும் ஒரு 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 உற்சாகத்தோடு செய்ய முடியும். அதுவே இல்லாத பட்சத்தில் எப்படி நீங்கள் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க? அந்த மாதிரியா இந்த kanni ராசி அன்பர்களுக்கு ஒரு 4 மாத காலமாக வாழ்க்கை ஒரு வெறுமையோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுலேயே அந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கடந்த ஒரு 6 மாத காலமாக அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு பண விரயங்கள், ஏமாற்றங்கள் நல்லா சேகரித்து சேகரித்து வச்சிருப்பீங்க.
அந்த பணத்தை. ஆனால் கடைசி அதை இழக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் பயிற்சி ஆகிறாரு, உங்களுடைய விரயஸ்தானாதிபதி பயிற்சி ஆகிறார், 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனும் பயிற்சி ஆகிறார். இந்த 4 கிரகங்களும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்களும் இந்த மாதத்துல பயிற்சி ஆகிறதுனால இந்த kanni ராசி அன்பர்களுக்கு தொழில்ல நிறைய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வரப்போகுது. அதுவும் டெக்ஸ்டைல் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க kanni ராசி அன்பர்கள். அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்லாம் கடந்த ஒரு 4 மாதமாக ஒரு ஆர்டர்ஸுமே இல்லை. இது நாள் வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த அந்த தொழிலாகப்பட்டது 4 மாதமாக எந்த விதமான ஒரு எக்ஸ்போர்ட்டும் இல்லை. சரி, நம்ம ரீட்டைலாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ரீட்டைல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுலேயும் எந்த விதமான ஒரு பிஸ்னஸும் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்க இந்த kanni ராசி என்பர்கள். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாக இருக்க போகுது. வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கு. நீங்க வேலையை விட்டாச்சு, கடந்த மாதம் நாங்க எவ்வளவோ பதிவுல சொல்லி சொல்லி வேலையை விடாதீங்க அப்படின்னு சொல்லியும் நீங்க உங்களுடைய ப்ரெஷர் காரணமாக அந்த ஒரு ஜூன் மாதத்துல நீங்க வேலையை விட்டுட்டீங்க. இனிமேல் எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூலை மாதத்துல கடைசி, அதாவது ஜூலை 20க்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் 2 வருடத்திற்கு மேலாக வேலை கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவோ நானும் பார்த்துட்டேன் மேடம், எனக்கு வேலையே கிடைக்கல, நான் வெளிநாடு போகணும் ட்ரை பண்ணி அங்கே சில பேருக்கு பணம் கொடுத்தேன், அந்த பணமும் எனக்கு போச்சு கிட்டத்தட்ட. அதனால எனக்கு லாஸ் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் இந்த 2 வருடத்துல எனக்கு சொந்தமாக நான் கடன் வாங்கி அவங்க கிட்ட கொடுத்தேன், எப்படியாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அது எல்லாமே எனக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் வருவதற்கும் நீங்க இழந்த பணத்தை திரும்ப பெறுவதற்கும் ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பணம் வந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போகல, இங்கேயே ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த பணமாகப்பட்டது வரவேண்டிய வருமானம் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்க போகுது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல அந்த 4 கிரகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடனுடைய அளவு அதிகமா இருக்குதுங்க. இந்த kanni ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 2 வருடத்திற்கு மேலாக கடனுடைய அளவு, தொழில் எப்படி இருக்கோ தெரியல, ஆனாலும் அந்த கடனுடைய அளவு அந்த தொழிலுக்கு அதிகமாக, வேலை செய்றீங்கன்னா வேலை செய்யக்கூடிய வருமானத்திற்கும் அதிகமாக கடன்கள் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க இந்த kanni ராசி அன்பர்கள். அதுலேயும் அந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு, இந்த kanni ராசி அன்பர்கள்ல அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கடந்த ஒரு 7 மாதம் காலமாக அந்த கடனுடைய தொந்தரவு அதிகமாக இருக்கு. எப்படியோ கிரெடிட் கார்டு வாங்கிட்டீங்க, தெரியாதனமா வாங்கிட்டீங்க. அந்த கிரெடிட் கார்டு என்னைக்கு வாங்குனீங்களோ அன்னையிலேயே நீங்க வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அடுத்தடுத்து அந்த கடனை கிரெடிட் கார்டை கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கிறீங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் கார்டுல இருந்து உங்களுக்கு மெசேஜ் மேலே மெசேஜ், ஃபோனுக்கு மேலே ஃபோனு, இப்படி வந்து எப்படியோ ஒரு நல்ல விதமாக வேலை போயிட்டு இருந்த உங்களுக்கே, இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கே, kanni அன்பர்களுக்கே அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொந்தரவு, அளவலாவிய தொந்தரவு. காலையில எந்திரிச்சா ஃபோனை ஆன் பண்ணாலே அந்த கிரெடிட் கார்டோட தொந்தரவு தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் இந்த kanni ராசி என்பது. இந்த மாதிரியான அந்த கடன் தொந்தரவுகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்க போது, கண்டிப்பாக நீங்கள் அந்த ரீபே பண்ண போறீங்க. யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அது எல்லாத்தையுமே ரீபே பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வருமானம் வரப்போகுது, கண்டிப்பாக வரப்போகுது. அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதத்துல இருந்து உங்களுடைய நீண்டகால கடனையெல்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போகுது. எவ்வளவோ வாங்கி வச்சிருக்கிறீங்க, 10 லட்ச ரூபாய் வாங்கி வச்சிருக்கிறீங்கன்னா இந்த மாதத்துல இருந்து ஒரு ஒரு லட்ச ரூபாயா கொடுப்பதற்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் வருவதற்கு இந்த kanni ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. எப்படி பாருங்க, உங்களுக்கு அந்த 4 கிரகங்களும் அந்த அள்ளி தரக்கூடிய அந்த யோகங்கள் தான் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நடக்க போகுது. ஒரே நேரத்துல அந்த ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஒரு திடீர் திருப்பங்கள். எல்லாருமே இதற்காக தான் காத்துட்டு இருந்தீங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வருமா, ஒரு பேர் அதிர்ஷ்டம் வருமா அப்படின்லாம் நீங்க காத்துட்டு இருந்தீங்க. அதற்குண்டான நேரம் தாங்க உங்களுக்கு வந்திருக்கு. இந்த மாதத்துல அந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு ஒரு திடீர் திருப்பங்களையும் கொடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அந்த kanni அன்பர்களுக்கு உண்டான அந்த செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது அவர் அஷ்டமாதிபதி. இத்தனை நாள் வரைக்கும் அஷ்டமத்துல இருந்ததுனால சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பார். கடந்த ஒரு 3 மாதமாக இந்த kanni ராசி அன்பர்களுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொத்துனால ஏமாறக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கும். ஒரு பூர்வீக சொத்து வரும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, இந்த மாதத்துல வந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுல கடைசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிருக்கும். உறவினர்களை பற்றி சரியாக தெரியக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்துல அந்த செவ்வாய் வருவதனால நீங்க நினைத்த வேலைகள் எல்லாமே சாதகமாக முடிவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. அரசாங்கத்துல வேலை பார்க்குறவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அரசாங்க உயர்வு, அதாவது பதவி உயர்வு வருவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அங்கே இருந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க கன்னிராசி என்பவர்கள், நாங்கள் இங்கே ஒரு 20 வருஷமாக இருக்கோம், நான் இங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கி எங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஜூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விரய செலவுகள் காத்துட்ருக்குது. தேவையில்லாத விரய செலவுகள், யாரோ செஞ்ச தப்புக்காக உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனாலலாம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு, விரய செலவுகள் ஏற்படுவதற்கு ஒரு அமைப்பாக இருக்கு இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி ஜீவ சமாதி போயிட்டு நீங்கள் ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அந்த செவ்வாயும் குருவுமே இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால இந்த கன்னிராசி அன்பர்கள் ஜீவ சமாதி சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. இந்த மாதத்துல இந்த மாதிரியான ஒரு ஜீவ சமாதிக்கு கணக்கன்பட்டியோ இல்லை சாய்பாபா கோயிலோ இல்லை காஞ்சி மகா பெரியவர் இருக்கக்கூடிய அந்த ஜீவ சமாதிக்கு, இந்த மாதிரியான ஒரு ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்க நினைச்சது எல்லாமே ஒரு வாரத்துல 2 வாரத்துல கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இது கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பலன்களை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக நான் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். கல்வி சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, கடன் பிரச்சனைகள் சம்பந்தமாக, குடும்பத்துல கணவன் மனைவி அந்யோன்யம் சம்பந்தமாக, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங் கலந்தாய்வு கொடுத்துட்ருக்கிறேன். அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கும், அடுத்து உங்ககிட்ட ஜாதகமே இல்லை, எனக்கு என்னுடைய பெற்றோர்கள் ஜாதகம் எழுதி வைக்கல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு PDF மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.